ஐ.நா மனித உரிமை ஆணையத்தில் இருந்து அமெரிக்கா விலகுவதாக அறிவித்துள்ள ட்ரம்ப் பாலஸ்தீன நிவாரண நிதியையும் நிறுத்தியுள்ளார். அமெரிக்க அதிபராக பதவியேற்றது முதல் ட்ரம்ப் பல்வேறு அதிரடி முடிவுகளை எடுத்து வருகிறார். முன்னதாக ஜெனீவா காலநிலை மாற்ற ஒப்பந்தத்தில் இருந்து அமெரிக்கா விலகுவதாக அறிவித்தார். பல்வேறு பின்தங்கிய நாடுகளுக்கு அமெரிக்கா அளித்து வந்த ஐநா நிதி உதவியை நிறுத்தினார். இந்நிலையில் யுஎன்ஹெச்ஆர்சி எனப்படும் ஐநா மனித உரிமைகள் ஆணையம் உட்பட ஐக்கிய நாடுகள் அவையின் பல்வேறு அமைப்புகளிலிருந்து அமெரிக்கா விலகுவதாக ட்ரம்ப் அறிவித்துள்ளார். இது தொடர்பான நிர்வாக ஆணையில் அவர் நேற்றிரவு கையெழுத்திட்டுள்ளார். மேலும் பாலஸ்தீனியர்களுக்கான ஐநா நிவாரண அமைப்பு நிதியையும் அவர் நிறுத்தியுள்ளார். இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு அமெரிக்காவுக்கு சென்று நேற்று ட்ரம்பை சந்தித்த நிலையில் பாலஸ்தீனியர்களுக்கான ஐநா நிவாரண அமைப்பு நிதியை ட்ரம்ப் நிறுத்தி வைத்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இதேபோல யுனெஸ்கோ எனப்படும் ஐக்கிய நாடுகளின் கல்வி, அறிவியல் மற்றும் கலாச்சார அமைப்பின் செயல்பாடுகள் குறித்த மறு ஆய்வுக்கும் ட்ரம்ப் ஆணையிட்டுள்ளார். இந்த ஐநா அமைப்புகளுக்குள் அமெரிக்க எதிர்ப்பு இருப்பதாக கருதப்படுவதால் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக வெள்ளை மாளிகை தெரிவித்துள்ளது.